பரபரப்பாக இன்றைய நாள் ஆரம்பமாகி இருக்கிறது. பரபரப்பு என்று சொன்னா இந்த வீதிகளில் பரபரப்பு தெரியவில்லை, இந்த பாடசாலை இல்லை.
இல்லதானே, தேர்தல் கடமைகளுக்கான எல்லா பணிகளும் நடந்துட்டு இருக்கு.
அதுதான் அதுதான்.
நன்றி சுவேதனா. இப்போ நாங்கள் இன்றைய நாளை நாள தேர்தல் தானே, விசேட ஒளிபரப்பு எல்லாம் நாளைக்கு பின்னேரம் நாங்கள் ஒரு 6 மணிக்கு பிறகு ஆரம்பித்தோம்னா பிறகு தேர்தல் இறுதி முடிவை அறிவிக்கும் வரைக்கும் விறுவிறுப்பாக வேலை செய்துட்டே இருப்போம்.
ஆமாம். நாளை மறுதினம் புதன்கிழமை மாலை வரை உங்களோடு நாங்கள் இணைந்திருக்க தயாராக இருக்கிறோம். எங்களோட அணியினரும் களத்தில் அப்படியே குதிப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. வேட்பாளர்கள் குதிக்கிறாங்களோ, எங்களோட அணியினர் குதிக்க தயாராகிட்டாங்க.
அதான் எல்லாம் தயாரா இருக்கிறோம்.
இல்ல, வேட்பாளர்கள் ஏற்கனவே குதித்து விட்டார்கள் தானே.
மற்றது நாங்கள் மிகவும் தரத்தில் உயர்ந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்டு மிகவும் விரைவான தெளிவான தகவல்களை உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம். எனவே எங்களுடைய வலையமைப்பு முழுமையாக தயாராக இருக்கிறது. சரி, இப்ப நாளைய தினம் தேர்தலை பற்றி கதைக்கிறோம்.
நிச்சயமாக. ஓ
தேர்தல் மட்டுமல்ல, நாளைக்கு வெயிலும் அதிகமா இருக்கும், இன்றைக்கும் வெயில் அதிகமா இருக்கும்.
ஓ நேற்றைய தினமும் நேற்றிலிருந்தான் ஆரம்பிக்கப்பட்டது என்று சொல்லியிருந்தார்கள். ஒரு கிழமைக்கு ஒரு வாரத்தை கிட்டத்தட்ட இருக்குமாம்.
ம்
இந்த காலகட்டத்தில் ஒரு விதமான ஒரு உஷ்ணமாயிருக்கும்.
ம்
வெக்க அந்த வெயில் இல்லாட்டியும் ஒரு விதமான ஒரு உடம்பெல்லாம் வியர்த்து கொண்டு இல்லையா, அதை நீங்க உணர்ந்திருப்பீங்க எல்லாருமே.
ம் இதை அதிகமாக இந்த கிழக்கு, வடக்கு, வடமத்திய இந்த மாகாணங்கள், குறிப்பாக மொனராகல மற்றது குருநாகல், இந்த மாதிரியான பிரதேசங்களை உணரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அதிகமாக.
அதிகமாக நீர் எடுத்துக்கொள்ளுங்கள், நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
ம்
அதிகமாக தண்ணி குடிங்க.
ம் ம் பட் இப்படித்தானே இந்த கண்டி, கேகாலை, மாத்தளை, பதுளை, ரத்தினபுரி, நுவரெலியா, களுத்துறை, கொழும்பு, கம்பா, புத்தளம் அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க கேட்கிற மாதிரி சொல்ல போனால் 45 பாகை செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்த இடங்கள் எப்படி?
அது பெரிய அளவிலான அதிகரிப்பு தானே.
கண்டி உட்பட.
ஆகவே இது ஒரு வெப்பம் நிறைந்த சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. ஆகவே நீர் ஆகாரத்தை அதிகமாக உள்ளெடுத்துக் கொள்வது நல்லது. சில இடங்களில் மழையாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, சில சில பிரதேசங்கள்.
சரி சரி, ஓகே. நேற்றைய தினம் இதைத்தான் பரவலாக எல்லாரும் பேசியிருந்தாங்க, பேசப்பட்டதாக காணப்பட்டது வெளியிடங்களுக்கு செல்லுகின்ற பொழுது.
நாளை நாள் தேர்தல், என்ன வேலை இருந்தாலும் தேர்தலில் வாக்களிக்கிறதுக்கான நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்க. கடையை மூட மாட்டேன், என்ன வேலைக்கு போகாம விட மாட்டேன் எல்லாம் சொல்லிட்டு இருந்தா சரி வராது.
எல்லாத்தையும் நீங்க செய்யுங்க, வாக்களித்த பின்பு போயிட்டு அன்றாட வேலைகளை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இல்லாட்டி ஆரம்பத்தில் வேலைகளை ஆரம்பித்தாலும் இடைநடுவிலே அதற்கு ஒரு நேரம் ஒதுக்கி வாக்களிக்க செல்லுங்கள்.
இந்த முன்னதான் வாக்குச்சாவடிகளுக்கு போகும்போது எல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க, பெரிய கியூவா இருக்கும், நீண்ட வரிசையில காத்திருந்து.
ஆனா இப்ப எல்லாம் காண கிடைக்குது இல்லை என்னவா?
இப்ப அப்படி கிடையாது. இப்ப நீங்கள் காலையிலேயே நிறைய பேர் இந்த வாக்களிக்கிறதுக்கு முன்கூட்டியே செல்றதால அந்த கொஞ்சம் விடியும் விடியும் கொஞ்சம் கொஞ்சம் பகல் வரும்போது, கொஞ்சம் பின்னேரமாகும் போது சன நெரிசல்லாம் குறைவா இருக்கிறது.
ஆமா ஆமா.
உங்களுடைய நேரத்தை நீங்க சரியாக இனங்கண்டு எந்த நேரத்துல போனா வாக்களிக்கலாம், கியூல நிக்காம அப்படின்றது சரியா யோசிச்சு தெரிவு செய்து போங்க. அப்ப சரியா வாக்களிக்கலாம். ஆனா பின்னேரம் 4 மணி வரைக்கும் தான் வாய்ப்பு இருக்கிறது. அதனால அந்த நேர காலத்துக்குள்ள வாக்களிக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
ஆனா முடிந்த வரைக்கும் காலையிலே போய் வாக்களிங்க என்பதைத்தான் அறிவுறுத்துகிறோம் நாங்கள். குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலிலே 1,72,96,330 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள்.
இந்த இலங்கையில தேர்தலை பற்றி பேசுகின்ற போது டிலான், நாங்கள் ஆஸ்திரேலியா தேர்தல், அதே மாதிரி சிங்கப்பூர் தேர்தல், அதை பற்றி நாங்கள் பேசித்தானே ஆக வேண்டும்.
ஓ, சிங்கப்பூர்ல இப்ப தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆளுங்கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்காங்க. 97 ஆசனங்கள் 87 ஆசனங்களை எடுத்திருக்காங்க. பாருங்களேன்,
வேற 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 சாதனை சாதனை, சும்மா சாதனை கிடையாது.
10 பேர் தான் எதிர்கட்சியினர்.
அப்படி அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. அது தவிர ஆஸ்திரேலியாலையும் அப்படித்தான். அங்கே பொது தேர்தலிலும் வெற்றி ஆளுங்கட்சி கிடைத்தது.
ம்.
அங்கே தமிழ் பெண்கள், இலங்கை பெண்கள் குறிப்பாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
ம். ஆமாம் ஆமாம்.
சில சில பிரதேசங்கள்ல இளவரசர் ஹரி இருக்கிறார் தானே, அவர் இப்ப நாட்டை விட்டு வெளியில போய் தன்னுடைய மனைவியோடு பிள்ளைகளோடு வாழ்ந்துட்டு இருக்கிறார்.
ம்.
ஆனா அவருக்கு திரும்ப ஆசையா இருக்காம் ராஜ குடும்பத்தோடு இணையணும் என்று.
ம்.
ராஜ குடும்பத்தை மிஸ் பண்றாராம், அரச குடும்பத்தை. இங்கிலாந்து அரச குடும்பத்தை விட்டு வெளியேறினார் தானே அவர், சின்ன சின்ன மனக்கசப்புகளோடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அவருக்கு திரும்பவும் சேரணும் என்ற விருப்பம் இருக்காம். தங்களோட பிள்ளைகளுக்கு தன்னுடைய தாய் நாட்டை காண்பிக்க முடியாத நிலைமை காணப்படுறதெல்லாம் தனக்கு ரொம்ப வருத்தமா இருக்காம், மிஸ் பண்றாராம்.
ம். எனவே அவர் அவ்வாறு இணைவாராக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு அரச குடும்பமும் தயாராக இருக்கும்.
இங்க தயாரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இவர் தயாரா இருந்தா நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி தயாரா இருப்பாங்க.
ஓ, ஆமாம்.
வேணாம்னு சொல்ல போறாங்க.
இப்படித்தான் ஒவ்வொரு தரம் இப்படித்தான் பிள்ளைகளை விட்டு திருந்தி மீண்டும் அந்த இடத்துக்கு நாங்கள் செல்ல வேண்டும்.
ம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கு ஆசைகள்.
ம்
எனவே அந்த ஆசைகள்ல இந்த ஆசை அவருக்கு வந்தது தப்பு கிடையாது.
ஓ, இப்ப ஹரி ஏன் போனாருண்டா, ஹரிக்கு மனவேதனைகள் வந்தனவாம். ஹரி அவருடைய பார்வையால தனக்கு பிழை நடக்கிற மாதிரி, தன்னுடைய மனைவிக்கு ஏதோ அநீதி இழைக்கப்படுற மாதிரி அவர் நினைத்தார்.
ஃபீல் பண்றார். ஓகே
அதாலதான் அவர் வெளியில போனார். ஆனா இப்ப திரும்ப வர்றதுக்கு விரும்புறார்.
ஓகே.
என்னதான் இருந்தாலும் அந்த ஆடின கால்கள் சும்மா இருக்காதுன்ற மாதிரி அரச குடும்பத்து வாழ்க்கை அப்படின்றது வெளியில எல்லா இடத்துலயும் கிடைக்காது தானே.
ஓ,
அந்த வரவேற்பு, அந்த மரியாதை, அதனால அதெல்லாம் விரும்புறாரு போல.
அதான் அதான். ம். எனவே அதை உணர்ந்து திரும்ப போறார் போல இருக்கு. சரி, ஓகே.
இந்த உலகத்துக்கெல்லாம் தலையா இருக்கிற அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் எடுத்த முடிவு.
தாதா தாதா தாத்தா.
ஆமா ஆமா. அவர் என்னென்னா இணங்கியிருக்கிறாராம் சவுதி அரேபியாவுக்கு 10,000 கோடி ரூபாவுக்கு ஏவுகணைகளை விற்பனை செய்யறதுக்கு.
ம். இலங்கை பெறுமதியின்படி நாணய காசு 10,000 கோடி.
இலங்கை பெறுமதிப்படி 10,000 கோடி விதவிதமான ஏவுகணைகளை விற்பனை செய்யறதுக்கு இணங்கியிருக்கிறாராம்.
ம்.
கையொப்பத்தில் அதாவது அந்த ஆவணத்துல கையொப்பமிட்டுட்டாராம்.
ஷா.
இதுல என்னென்றால், ஏற்கனவே அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக அதிக ஏவுகணைகளை கொண்ட நாடு சவுதி அரேபியா தான்.
ம். அவங்களுக்கே கொடுக்குறாங்கன்னா பாருங்களேன் என்ன.
ஓ, அப்ப அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக அவங்க தான் அதிகமாக வச்சிருக்காங்க.
ம்.
அவர்களுக்கு மீண்டும் விற்பனை செய்யறதுக்கு இணங்கி இருக்கிறாங்க.
ம்.
ஆகவே பாருங்க, இவ்வளவு பெரிய விற்பனை பிசினஸ் டீல் ஒன்று போயிட்டு இருக்கு.
அதுதான் என்ன ஏவுகணை.
சரி.
இது இப்படி இருக்கு. அமெரிக்காவில் 63 ஆண்டுகளுக்கு முன் காணாமல் போன ஒரு பெண் உயிருடன் வந்து அசத்தி இருக்கிறாங்க.
ம்
இது ஒரு விசித்திரமான ஒரு செய்தி தான். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னு சொன்னா 63 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு காணாமல் போயிருக்காங்க ஒரு பெண். சரியா?
ம்
1962ஆம் ஆண்டு தான் ஒற்றி என்ற ஒரு பெண் தான் 20 வயதில் காணாமல் போயிருந்தாங்க. எனவே அப்படி அப்படின்னு பல தரப்பட்ட இடங்கள் எல்லாம் அவங்கள தேடி வழக்கெல்லாம் தாக்கல் செய்திருந்தாங்க. இப்போது அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவருடைய அந்த DNA பரிசோதனை மூலமாக இவங்க தான் இந்த சகோதரி அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ம்
அவைக்கு வந்து இப்ப எத்தனை வயது இருக்கும்?
கூட்டி கழிச்சு பாருங்க.
82 வயதாக இருக்கிறாங்க. ஒரு பாட்டி.
யுவதியில காணாம போய் இப்ப பாட்டியில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
யுவதியா இருக்கும் போது காணாம போய் பாட்டியான பிறகுதான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ம்.
சரி.